நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போவோம், பலம் இழந்து போனால் இனம் அழிந்து போகும் என்கின்ற உணர்வுபூர்வமான வரிகளை இயற்றிய அண்ணன் புதுவை ரத்தினத்துரை அவர்களை இந்த இடத்தில் நினைவு கூர்ந்து, இனமான உறவுகளாக அரங்கு நிறைந்து அமர்ந்திருக்கின்ற தாய்த்தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை கூறி, இந்த பிரம்மாண்டமான ஒரு இணைப்பு விழாவினை ஏற்பாடு செய்து எஞ்சியிருக்கக்கூடிய தமிழ் சமூகத்தின் இடையே நிலவி வருகின்ற பிளவுகளை ஓர்மைப்படுத்தும் ஒரு துவக்கமாக இந்த கோட்டைப்பட்டினம் மண்ணில் இந்த நிகழ்வினை ஒருங்கிணைத்த புதுக்கோட்டை மாவட்டத்தின் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மற்றும் தளபதிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். சமகாலத்தில் சொந்த நிலத்தில் நம்முடைய உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையில் ஏதோ தினம்தோறும் நமக்கான வாழ்வாதாரத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கும் நாம் நம்முடைய பாரம்பரிய அடிப்படை வாழ்வியல் உரிமைகளோடு வாழ்கிறோமா என்ற கேள்விக்கு கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக விடை தெரியாத ஒரு சூழலில்தான் நாம் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட இந்த அரசியல் எனும் வலிமைமிக்க அதிகாரத்தை பிறரிடம் கையளித்து அவர்களுடைய நிழலில் அடிமைகளாகவும் உரிமைகளை இழந்தவர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உணர்ந்தால் மட்டுமே புரியும் தமிழர்களாகிய நாம் இன்னும் விழிப்புறவில்லை என்று. அந்த அடிப்படையில் நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு அரிய அற்புதமும் நேர்மையும் உண்மையும் ஒழுக்கமும் நிறைந்த ஒரு தலைவராக அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களை தலைமையேற்று இத்தனை ஆண்டு காலம் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி உறவுகளோடு சிறிய சிறிய கசப்பு உணர்வுகளோடும் பெருத்த ஏமாற்றங்களோடும் வஞ்சனைகளால் வஞ்சிக்கப்பட்ட பிள்ளைகளாக இதே தமிழ் தேசிய உணர்வோடு தமிழ் தேசிய பாதையில் ஏறத்தாழ முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னை தமிழ்நிலத்தின் இருவேறு நிலங்களில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எப்படியாவது இந்த வலிமைமிக்க அதிகாரத்தை நோக்கி இந்த தமிழ் தேசியம் மெல்ல மெல்ல நகர வேண்டும் என்கின்ற உணர்வோடு பயணித்து அது காணல் நீரை போல எந்த ஒரு லட்சிய நோக்கமும் இல்லாமல் கடந்து கொண்டிருந்த வேளையிலேதான் எப்படியாவது இதை செம்மைப்படுத்தி விட முடியும், மாற்றிவிடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து அயற்சியுற்ற நிலையில்தான் அண்ணன் அவர்களை தேடி நாங்கள் சென்றோம். ஆனால் எங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு உண்டு. இந்த இடத்தில் நான் வெளிப்படையாக சொல்கிறேன். எதற்காக என்றால், இத்தனை பெரிய இளம் தலைமுறை தம்பிகள் மற்றும் உடன் பிறந்தார்கள் மூத்தவர்கள் இங்கே இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா, தமிழ் தேசியம் அப்படின்னாலே வந்து ஏதோ ஒரு மாற்று கிரகத்திலிருந்து வந்தவர்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு சொல்லாடை போலவும் நமக்கெல்லாம் புலப்படாத ஒரு விஷயத்தை போல நம்மையெல்லாம் குழப்ப நிலையில் வைத்திருந்தவர்களுக்கு மத்தியிலே நம்முடைய சொந்த நிலத்தில், இன்னொரு தாய் நிலமாம் தமிழீழத்தில் நம் தொப்புள் கொடி சொந்தங்கள் அடிப்படை வாழும் உரிமைகளை இழந்து அவர்களுடைய அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகி மெல்ல மெல்ல இனத்துவேசத்திற்கு ஆளாக்கப்பட்டு பலாயிரக்கணக்கான மக்களை பறிகொடுத்த நிலையில் எஞ்சியவர்களாக அந்த நிலத்தில் இருந்தவர்களும் சரி, மற்றும் நம்மையெல்லாம் இத்தனை பெரிய உணர்வெழுச்சியோடு ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் பயணிக்க வேண்டும், இந்த அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என நமக்காக பாதை வகுத்து தந்த ஒப்பற்ற தலைவராம், ஒப்பாரும் மிக்காரும் இல்லா பேராண்மையாம் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களின் பாதையை பின்தொடர்ந்து இந்த நிலத்தில் நமக்கான ஒரு உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு தமிழ் தேசியம் அவசியம். அதற்கு பெருத்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய இந்த நிலத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவார்கள், நமக்கு ஆதரவும் அரவணைப்பும் தருவார்கள் என்று ஏங்கிய அந்த தமிழீழ சொந்தங்களுக்கு நாம் எந்த ஒரு விதத்திலும் நேரடியாக இன்றளவும் அவர்களுக்கு ஆதரவு தர முடியாத சூழலில் இந்த புவிசார் அரசியலும் பூகோள அரசியலும் பல்வேறு நெருக்கடிகளை தந்த போதிலும் தான் ஏற்றுக்கொண்ட அந்த தத்துவத்தை, தான் வழிமொழிந்த அந்த தலைவரை எந்தவித சமரசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் தனக்கு கிடைத்த அந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி இன்றளவும் தூய உள்ளத்தோடு அப்பழுக்கற்று எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் உலகத் தமிழர்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் தன்னால் இயன்ற வடிவங்களில் இரவு பகல் பாராது ஓடி உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவனை அண்ணன் வேல்முருகனை நாம் தாமதமாகத்தான் தெரிவு செய்திருக்கிறோம் என்ற குற்ற உணர்வு எங்களுக்குள் நிரம்பி வழிந்தது. ஆனாலும் காலத்தின் தேவை கருதி இதற்கு மேலும் தாமதிக்க வேண்டாம், நாம் செய்யக்கூடிய, அதாவது அறிவுசார் புரிதல் கொண்ட அனுபவம் மிக்க பிள்ளைகளாக இந்த அரசியல் தளத்தில் இத்தனை காலத்தை வீணடித்து விட்டோம் என்பதை தாண்டி இனிமேலும் மௌனம் காக்கும் பொழுது நம்மை தாண்டி அடுத்த தலைமுறைக்கும் நாம் செய்யும் ஒரு இன துரோகமாக நாங்கள் இதனை மனதில் ஏற்றுக்கொண்டு எப்படியாவது வரும் காலங்களில் இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது ஒட்டுமொத்த இந்த தமிழ் நிலத்திலும் மாநிலம் முழுவதுக்கும் பேசப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்க சக்தியாக மாற்றுவதற்கு நம்மால் முடிந்த வடிவங்களில் உடலாலும் உள்ளத்தாலும் உழைக்க வேண்டும் என உறுதியெடுத்துக் கொண்டு அண்ணனின் தலைமையேற்றோம். அதற்காக இறுதி மூச்சு வரை உறுதியாக பாடுபடுவோம் என்கின்ற சத்தியத்தை இந்த இடத்திலே உங்களிடத்தில் கூறிக்கொண்டு, உங்களை இணைப்பதில் உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியும் மனநிறைவும் இருக்கிறதோ அதை போல பன்மடங்கு எங்களுக்கும் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த இணைப்பு விழா என்பது ஒரு சாதாரண சடங்காக இந்த இடத்தில் நடந்து முடிந்து விடாமல், அதற்கு பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்கள் செலவிடக்கூடிய ஒரு மணி நேரமாக இருக்கட்டும் அல்லது அரை மணி நேரமாக இருக்கட்டும், இந்த கட்சியின் கொள்கை சித்தாந்தங்களை முழுமையாக உள்வாங்கிக் கொண்ட பிள்ளைகளாக இந்த வலிமை மிக்க அதிகாரத்தை நோக்கி நாம் ஒட்டுமொத்தமாக நகர்வதற்கு இருக்கக்கூடிய அரிய வாய்ப்பாக இதனை பயன்படுத்தி இந்த கோட்டைப்பட்டினம் மண்ணிலிருந்து ஒட்டுமொத்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்குமான ஒரு ஒருங்கிணைப்பு என்பது உறுப்பினர் சேர்க்கைகளோடு இல்லாமல் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு வலிமைமிக்க ஆற்றலாக இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி பரிணாமித்து நம்முடைய இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை என்கின்ற லட்சியத்தை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபடுவோம் என வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த அரிய சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்தி உங்களையெல்லாம் ஒருங்கிணைத்த அன்பு உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய உளமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.